Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஆரோக்கியமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்த உடனே நாளைக்கே செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் கேரண்டி. இந்த ரெசிபி வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பாரம்பரிய முறையில் செஞ்சது. இந்த மாதிரி எத்தனை பேருக்கு தெரியுன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அந்த காலத்தில் பாட்டி தாத்தா இதை எடுத்துக்கிட்டனால தான் இன்றைக்கி வரைக்கும் அவங்க ஆரோக்கியமாக இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நீங்களும் வாரம் ஒரு முறை இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம கூட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கோங்க. கடைசீட்டில் நம்ம தாளிப்போம், அதனால் கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துட்டு அது பொரிஞ்சதுக்கு அப்புறமா வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த வரமிளகா தாங்க காரமே, அதனால் வரமிளகாயை வந்து கிள்ளி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அது கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறினதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த கூட்டுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு கையளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த அளவுக்கு லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து இது ரெடியாக இருக்குது. இதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. கூட்டுக்கு வந்து கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து தக்காளி வந்து நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளி அஞ்சு போல் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கணும். அதுக்கு வந்து உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறம் நம்ம கூட்டு எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், உப்பு போட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு ஒரே ஒரு மசாலா தான், மஞ்சத்தூள் மட்டும்தாங்க. ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அரை லிட்ரு போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொதிச்சிக்கிட்டு இருக்கிற கேப்பில், அதாவது கொதி வரணும், அது வரைக்கும் நம்ம பருப்பு வந்து நம்ம வேக வச்சுருக்கோம். நீங்கள் வந்து இந்த கூட்டு செய்யறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பச்சைக்கடல பருப்பு எடுத்துக்கோங்க. பச்சைக்கடல பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. நான் வந்து நாலு பேருக்கு தகுந்த மாதிரி சொல்லியிருக்கேன். இரநூறு கிராம் எடுத்துட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் சேர்த்துட்டு ஒரு பன்னெண்டு விசில் போல் விட்டுக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் நல்லா வேகணும். அதனால் பாருங்கள், பன்னெண்டு விசில் நம்ம விட்டு எடுத்து வச்சுருக்கோம். தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அந்த பருப்பையும் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சமாக ஒரு இரநூறு மில்லி தண்ணி சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு அது வந்து கொதிக்கணும். கொதிச்சிக்கிட்டு இருக்கிற கேப்பில் வந்து முருங்கைக்கீரையை வந்து நல்லா ரெண்டு கொத்து அளவுக்கு, ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நல்லா அலசிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா கொதிக்கும் போது முருங்கைக்கீரையை வந்து சேர்த்துக்கோங்க. குழம்பு கொதிச்சிக்கிட்டே இருக்கட்டும், ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கொதிச்சிக்கிட்டு இருக்கும்போதே முருங்கைக்கீரையை சேர்த்திங்கன்னா தான் சீக்கிரமாக வேகும். அதே மாதிரி முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. ஏன்னா நிறம் மாறிக்கும், அதே மாதிரி கசப்புத்தன்மை வந்து எடுத்துக்கும் கூட்டு. முருங்கைக்கீரை போட்டதுக்கு அப்புறமா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். ஏன்னா அஞ்சு நிமிஷத்தில் கீரையும் வெந்துடும். அது வெந்துக்கிட்டு இருக்கிற கேப்பில் வந்து நீங்கள் என்ன மாவு வந்து Kali செய்கிறீங்களோ, கேழ்வரகு மாவில் தான் நம்ம Kali செய்வோம். அதனால் அந்த கேழ்வரகு மாவை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு இட்லி மாவு பதத்துக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா கடைச்சீட்டில் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வரமிளகாய் ஒரு மூணு சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம தாளிச்சிட்டோம். இப்போ வந்து நம்மளுக்கு கூட்டு ரெடி. இப்போ வந்து நம்ம Kali செய்ய ஆரம்பிச்சிடலாம். Kali செய்யறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் நிறையாவே தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சுட்டு ஒரு இரநூறு மில்லி தண்ணி மட்டும் பாத்திரத்தில் வச்சு மீதி எல்லாமே இன்னொரு இதுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அவ்வளோ மாவில் வந்து பாதி மாவை வந்து இந்த மாதிரி தண்ணி மாதிரிக்கு கரைச்சிட்டு இரநூறு மில்லி தண்ணியை அடுப்பில் வச்சுருக்கிறதுல வந்து ஊற்றி நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தோம்னா அடுப்பு வந்து சிம்மிலேயே தான் இருக்கணும். அதே மாதிரி பச்சை தண்ணியும் இதுக்கப்புறமா சேர்க்கக்கூடாது. எந்த நேரத்துலையும் சுடு தண்ணி தான் சேர்க்கணும். அதனால் தாராளமாகவே சுடு தண்ணியை வந்து நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின மாவு வந்து சிம்மில் தான் இருக்குது. அது கிண்ட கிண்ட வந்து கட்டிப்படும். கட்டிப்பட்டதுக்கு அப்புறமா இங்கே பாருங்கள், கட்டிப்பட்டுக்கிட்டு இருக்கும்போதே தண்ணி தேவைப்படும். நம்ம வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கோம். இந்த ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டு இருக்கையில் கட்டிப்படும். இந்த கட்டியெல்லாம் விழுந்ததுக்கு அப்புறமா இறக்கி வச்சுட்டு நல்லா மசிச்சு இந்த கட்டியெல்லாம் போகிறதுக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எந்த கட்டியுமே இல்லை. இதுக்கப்புறமா வந்து இன்னும் ஒரு அரை லிட்ரு தண்ணியை வந்து சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், எந்த கட்டியுமே இல்லை. இந்த அளவுக்கு இருக்கணும், கட்டியெல்லாம் எதுவுமே இல்லாமல். இப்போ வந்து நீங்கள் வந்து இன்னும் ஒரு அரை லிட்ரு தண்ணியை சேர்த்துட்டு நம்ம தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கணும்.
கொஞ்சம் ரிஸ்க்கான மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. கண்டிப்பாக செய்யுங்க. வாரத்தில் ஒரு நாள் செய்கிறதுல தப்பு இல்லை. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தோசை மாவு அளவுக்கு நம்ம கரைச்சி விட்டுட்டு அடுப்பில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. அந்த கொதி வந்ததுக்கப்புறமா இறக்கி வச்சுட்டு நம்ம மீதி இருக்கிற வரமாவு இருக்கு இல்லைங்களா, உதிரி மாவு, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. இறக்கி வச்சு கிண்டுங்க, அடுப்பில் வச்சு வேணாம். இறக்கி வச்சு கிண்டிட்டு அது வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து சாப்பிட்ற மாதிரிக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மாவு போட்டு கிண்ட கிண்ட அதுவே காமிக்கும். நம்மளுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு தேவைப்பட்டுச்சு, நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நல்லா கிண்டினதுக்கு அப்புறமா அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு கிண்டுனிங்கன்னா அதுவே தண்ணி இழுத்து வெந்துடும். ஒரு அஞ்சே நிமிஷம் நல்லா அம்மி அமுக்கி வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இறக்கி சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான kaliyum murungakeerai koottum ரெடி. இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க, மற்றவங்களுக்கும் தெரியட்டும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.